அடுத்த கல்வியாண்டில் ட்ரோன் தொழில்நுட்பத்தில் முதுநிலை படிப்பை அண்ணா பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
சார், வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் ட்ரோன் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பங்காற்றுது. அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் ட்ரோன் டெக்னாலஜி சம்பந்தமான படிப்புகள் அறிமுகப்படுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதை பற்றி.
இல்லை, இந்த அகடமிக் இயர்லேயே எம்இ ட்ரோன் டெக்னாலஜி ஒன்று கொண்டு வரணுங்கிறதுக்காக எங்களோட எம்இ ஏரோஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டு, எங்களோட ஏரோஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட் எம்ஐடியில் இருக்கிறவங்க ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்தாங்க. பட் அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை டைஅப் பண்ணி அதனோட ஜாப் ரிக்குவயர்மெண்ட் அவ்வளோ பேருக்கு இருக்குதான்னு பார்த்துட்டு சிலபஸும் கரெக்டாக டிவைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு டைம் தேவைப்பட்டது. அதனால் அந்த ப்ரப்போசலை நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ட்ரோன் வந்து வேரியஸ் ஃபீல்ட்ஸில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு காரிடார் மாதிரியோ இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பர்பஸுக்காக ட்ரோனை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா? இல்லை டிஜிசிஏ ஒரு அப்ரூவல் தேவைப்படுது லைசன்ஸுக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை களையிறதுக்கு என்ன வாய்ப்பு?
இல்லை, அதுக்கு எந்த ஒரு டெக்னாலஜியுமே கரெக்ட் ரொம்ப அதிகமாக வளரணும்னு நினைக்க கவர்மெண்ட் பாலிசிஸும் தேவைப்படும். கைட்லைன்ஸு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருந்தால் தான். இதில் வந்து இப்போதைக்கு ஒரு green zone, red zone, orange ஜோன்னு 3 zone பிரிச்சிருக்கிறாங்க. அந்த ஜோனில் தான் நீங்கள் ஃப்ளை பண்ண முடியும். இப்போ ஒரு பெரிய லெவலில் உள்ள ட்ரோனாக இருந்தால், சின்ன நானோ ட்ரோன்ஸ்னு இருக்குது. அந்த ட்ரோன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு பர்மிஷனோட பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் ஒரு அக்ரிகல்ச்சரல் ஒரு அப்ளிகேஷன் பேஸ்டு ட்ரோனை வந்து ஃப்ளை பண்ணணுன்னா இப்போ ஒரு பெர்மிஷன் வேண்டியிருக்கு. ஸோ அந்த பெர்மிஷனை வந்து ட்ரோன் டெக்னாலஜி வளர வளர அதுக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ எப்படி ஒரு ஹைவேஸை போட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்காது. இப்போ எப்படி ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி கவர்மெண்ட் ரெகுலேஷன் பாலிசி வர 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 இந்த டெக்னாலஜியினோட க்ரோத் அதிகமாக இருக்கும்.
ஃப்யூச்சர் இதோட வேலைவாய்ப்பு அதெல்லாம் எப்படி இருக்குது ட்ரோனை பொறுத்த?
கண்டிப்பாக இதனோட அப்ளிகேஷன்ஸ் எல்லா துறைக்கும் வர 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 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபீல்டில் இறங்கியாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு க்ரோத்து. ஈவன் ஒரு ரிமோட் பைலட் ட்ரைனிங் பண்ணுறவங்களுக்கே இப்போ நிறைய டிமாண்ட் இருக்குது. அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பைலட் ட்ரைனிங் அது கூட நாங்கள் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியும் கொடுக்குறோம், இவங்க கருடாவில் கொடுக்குறாங்க. இந்த பைலட் ட்ரைனிங் கொடுத்தாலே அதுக்கே opportunities, pilot requirement for the country வந்து இந்த ஒரு நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. லேக்ஸ் ஆஃப் பைலட் தேவைப்படுறாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி க்ரோத்து கண்டிப்பாக இந்தியானோட க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.